இன்றைய புனிதர் பிப்ரவரி 7. அருளாளர் ஒன்பதாம் பயஸ் 255வது திருத்தந்தை. பிறப்பு மே 13, 1792, செனிகல்லியா, மார்ச்சோ, திருத்தந்தை நாடுகள். இறப்பு பிப்ரவரி 7, 1878, திருத்தூதரக அரண்மனை, ரோம் நகர், இத்தாலி. முத்திப்பேறு பட்டம் செப்டம்பர் 3, 2000வது ஆண்டு. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல். ஜியோவன்னி மரிய மஸ்டாய் ஃபெரட்டி எனும் இயற்பெயர் கொண்ட அருளாளர் ஒன்பதாம் பயஸ் கத்தோலிக்க திருச்சபையின் 255வது திருத்தந்தையாக கிபி 1846ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் நாள் முதல் 1878 தமது மரணம் வரை ஆட்சி புரிந்தவர் ஆவார். கிபி 1792ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் நாள் செனிகல்லியா என்னுமிடத்தில் குரோல்லோ டே குண்டி ஃபெரட்டி எனப்படும் பிரபுக்கள் குடும்பத்தில் ஒன்பதாவது குழந்தையாக பிறந்த இவர் பிறந்த அன்றே திருமுழுக்கு பெற்றார். ஓல்டெரோ மற்றும் ரோம் நகரிலுள்ள பியாரஸ்ட் கல்லூரியில் கல்வி கற்றார். தமது சொந்த ஊரான செனிகல்லியாவில் இறையியல் கற்ற இவர் கிபி 1814ஆம் ஆண்டு பிரெஞ்சு சிறையிருப்பிலிருந்து திரும்பியதை அடுத்து திருத்தந்தை ஏழாம் பயஸை சந்தித்தார். கிபி 1815ஆம் ஆண்டு திருத்தந்தையின் உயர் காவலராக இணைந்த இவர் திடீரென தமக்கு ஏற்பட்ட வலிப்பு நோய் காரணமாக விரைவிலேயே அதிலிருந்து நீக்கப்பட்டார். திருத்தந்தை கால்களில் தஞ்சமடைந்த இவரை எழுப்பிய திருத்தந்தை இவர் இறையியல் படிப்பை தொடர ஆதரவு தந்தார். கிபி 1819ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி இவர் குருத்துவம் பெற்றார். கிபி 1846ஆம் ஆண்டு திருத்தந்தை 11ஆம் கிரகோரியின் மரணத்திற்கு பின்னர் நடந்த திருத்தந்தை தேர்தலில் மஸ்டாய் தேர்ந்தெடுக்கப்பட்டு திருத்தந்தையாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். தமது பெயரையும் ஒன்பதாம் பயஸ் என்று ஏற்றுக்கொண்டார். தூய கன்னி மரியாளின் அமலோற்பவத்தை இவர் ஆதரித்தார். மரியாளுக்கு இடைவிடா சகாய மாதா எனும் பட்டத்தையும் அளித்தார். இப்பட்டத்துக்கு காரணமான கிரீட் தீவு பைசாந்தியா ஓவியத்தை உலக இரட்சகர் சபை குருக்களின் பாதுகாவலில் ஒப்படைத்தார். திருத்தந்தை நாடுகளின் அரசராக இருந்த இறுதி திருத்தந்தை இவர் ஆவார். 1870ஆம் ஆண்டு அது இத்தாலிய தேசியவாத படையினரால் கைப்பற்றப்பட்டு இத்தாலிய பேரரசுடன் இணைக்கப்பட்டது.
இவருக்கு முக்திப்பேறு பட்டம் வழங்குவதற்கான நடைமுறைகளின் ஆரம்ப கட்டத்திலேயே அதனை இத்தாலிய அரசு தீவிரமாக எதிர்த்தது. அவருடைய சர்வாதிகாரமான மற்றும் பிற்போக்குத்தனமான அரசியலை காரணம் காட்டி சில யூதர்களும் கிறிஸ்தவர்களும் விமர்சித்ததால் அவரது முத்திப்பேறு பட்டம் சர்ச்சைக்குரியதாகவே இருந்தது. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் கிபி 1985ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 6ஆம் நாளன்று இவரை வணக்கத்துக்குரியவர் என அறிவித்தார். கிபி 2000 ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி திருத்தந்தை 23ஆம் யோவானோடு இவருக்கும் அருளாளர் பட்டம் அளிக்கப்பட்டது. இவரது நினைவு திருவிழா பிப்ரவரி 7ஆம் நாள் ஆகும்.